குதிரை வண்டி, உறியடி, பரதநாட்டியம் என கண்ணை கவரும் பொங்கல் கொண்டாட்டம் திருவேற்காட்டில் நடைபெற்றது. சென்னை திருவேற்காட்டில் அமைந்துள்ள SA கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு பட்டிமன்றம், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி, பரதநாட்டியம், மாணவர்களின் கலை நிகழ்ச்சி மற்றும் பாரம்பரிய சமையல், சமத்துவ பொங்கல் என ஐம்பெரும் விழாவாக இந்த பொங்கல் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கல்லூரி தாளாளர் வெங்கடேஷ் ராஜா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திரைப்பட பாடலாசிரியர் சிநேகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தம்முடைய திரைப்பட பாடல் அனுபவங்கள், வாழ்க்கை அனுபவங்கள் ஆகியவற்றை பற்றி எடுத்துரைத்து அனுபவமே தனது வாழ்க்கையாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார். விழாவில் கிராமிய மனம் கமழும் பல்வேறு அரங்குகள், ராட்டனங்கள், பஞ்சு மிட்டாய், சவ்வு மிட்டாய், குதிரை வண்டி, உறியடி என கிராமம் போல பொங்கல் கொண்டாடப்பட்டது.